எங்கள் வீட்டில் பறித்த சங்குப்பூ, மிளகா, கருவேப்பிலை தாங்க. நார்மலாக டெய்லி நெல்லிக்காய் ஜூஸு, தடியங்காய் ஜூஸ் இப்படி ஏதாவது ஒன்று குடிப்பேன். இப்போ வந்து சங்குப்பூ பூக்க ஆரம்பிச்சதுலேருந்து டெய்லி இப்போ வந்து சங்குப்பூ டீ தாங்க குடிச்சிட்டு இருக்கிறேன். சங்குப்பூ வந்து நிறைய கலரில் இருக்குதுங்க. ப்ளூ கலரு, வெள்ளை, இன்னொன்று பேல் பிங்க், 3 கலரில் இருக்குதுங்க. இதில் வந்து ரொம்ப மெடிசனல் வேல்யூன்னு பார்த்துக்கிட்டா இந்த ப்ளூவை தான் சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரியலை. இந்த ப்ளூ பூ வந்து பறித்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 5-6 பூ பறிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வைங்க. ரொம்ப தரதரலாம் கொதிக்க வேண்டாம். கொதிக்கும் போதே அந்த கலர், பூவில் உள்ள கலர் வந்து நல்லா இறங்கிரும். இறங்குனோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து ஃபில்டர் பண்ணி ஒரு அரை எலுமிச்சை பழமும் கொஞ்சம் தேனும் கலந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு புத்துணர்ச்சி கொடுக்குதுங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட இப்போ எங்கள் வீட்டில் பூ பூக்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் அந்த டீ தான் இப்போ குடிச்சிட்டு இருக்கிறேன். இதுக்கு முந்தி எப்படா பூக்கும், நம்ம எப்போ குடிப்போம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். இப்போ டெய்லி குறைஞ்சது எனக்கு ஒரு 15லேருந்து 20 பூ கிட்ட கிடைக்குதுங்க. அதே ஜாஸ்தி தான். அதனால் நீங்களுமே ஆர்கானிக்காக வீட்டிலேயே வளர்த்து இந்த பூவை எடுத்து நீங்கள் டீ போட்டு குடிங்க. ஏன்னா இப்போ இந்த பூ வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு இப்படி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் நிறைய விலை வச்சு விற்கிறாங்க. 100 பூவே வந்து, அதாவது 100 கிராமே வந்து உங்களுக்கு வந்து 300 ரூபா கிட்டத்தட்ட அந்த ரேட்டில் விற்கிறாங்கங்க. இது எதுக்கு நீங்கள் பைசா போட்டு வாங்கணும்? நீங்கள் வீட்டிலேயே வளர்த்தீங்கன்னா அது உங்களுக்கே நல்ல உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் வளர்க்க போகிறீங்க. எந்த கெமிக்கலும் இல்லாமல் நல்ல தண்ணி ஊற்றி உங்கள் கண்ணு முன்னாடி வளர்த்து நீங்கள் உங்கள் கையால் பறித்து நீங்கள் டீ போட்டு குடிக்கிறது வந்து அவ்வளோ ஒரு ஆர்கானிக்குங்க. இது வந்து நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது. இந்த ப்ளூ கலர் பூ தான் சங்கு பூவில். இந்த பூவில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல உள்ள எல்லா கழிவுகளையும் வெளியேற்றிடுதுங்க. நம்ம குடலை சுத்தப்படுத்துது. நம்ம உடல் உள்ளுறுப்புகள் எல்லாத்துக்குமே இது யூஸாக இருக்குதுங்க. மேலும் இது வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, நம்ம தலையில் உள்ள ரத்த ஓட்டங்கள் நல்லா ஸ்டிமுலேட் ஆகுது. ஸ்டிமுலேட் ஆகிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படி பார்த்தா, நம்மளுக்கு இப்போ எல்லாருக்கும் முடி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. முடி உதிர்வை வந்து இது தடுக்குதாங்க. முடி வளர்ச்சியை தூண்டுதான் நம்ம இந்த வெறும் வயிற்றுல காலையிலே குடிக்கும்போது. ஏன்னா அந்த ரத்த ஓட்டம் ஸ்டிமுலேட் ஆகிறதுனால. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக குடிங்க. மேலும் இந்த வெறும் வயிற்றுல குடித்தா எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னா எந்த ஒரு தீங்கும் கிடையாதுங்க. நீங்கள் டெய்லி குடிக்கலாம். ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடலில் உள்ள மாற்றங்களை நீங்களே நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து நிறைய டாக்டர்ஸுமே இது ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இந்த சங்குப்பூ வந்து இவ்வளோ ஹெல்த்தி, இதில் நிறைய விட்டமின்ஸு தாதுக்கள்லாம் இருக்குது. இது வந்து ஆன்டி ஏஜிங்காகவும் இது யூஸ் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் இதில் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நீங்களும்.